Hello all, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான பிளெயினான தேங்காய் பால் சாதம் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வச்சு என்னோட ஸ்டைலில் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் செய்ய குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, உங்களுக்கு பிடிச்சா நிறைய முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வறுபட்டதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறினதும் இதில் பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு போல் பூண்டு, நீங்கள் விருப்பப்பட்டால் முழுசாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் போல் பாஸ்மதி ரைஸ் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம தேங்காய் பால்லே செய்யறதுனால டேஸ்ட் அருமையாக இருக்கும். அரிசி உடையாத மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டாலும் சரி, இல்லை ஒரு விசலுக்கு விட்டு எடுத்தாலும் சரி, செம்ம டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சிருந்தா போதும், இருபது நிமிஷத்துலேயே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். அடுத்ததாக குருமா செய்ய ஒரு பாத்திரத்தில் ரெண்டு உருளைக்கிழங்கு போல் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதிலே ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்ச பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே வேகட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி உருளைக்கிழங்கு பட்டாணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி நல்ல நிறம் மாறினதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் போனதும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதிலே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் கருகிடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா பச்சை வாசனைலாம் போய் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் நம்ம வச்சுருக்க உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம செஞ்சு வச்சுருந்த மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
உருளைக்கிழங்க இந்த மாதிரி தனியாக வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட. மசாலாலாம் உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வர்றதுக்குள்ளே இதில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா, ரெண்டு கைப்பிடி அளவு உடச்ச கடலை எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தேவைக்கு தண்ணி சேர்த்து பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ அதில் ஒரு கொதி வந்ததும் நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்தால் போதும். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே அருமையான டேஸ்டியான குருமா ரெடி. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு தேங்காய் பால் குருமா வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த குருமா தேங்காய் பால் சாதம், பிரிஞ்சி ரைஸ் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.